நீங்க குடிச்சது தண்ணி இல்ல சார், மாட்டு மூத்திரம் சார். என்ன சார் மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டே சார்?
இது காலமாடா பசுமாடா?
ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
சொல்லி தொலையா.
பசுமாடு சார்.
அப்ப கோமியம் கோமியம் புண்ணியம் புண்ணியம் புண்ணியம்.
ஐயா.
சன்னியாசி வந்தாராம். அவர் வந்த உடனே அவர் நல்ல ஜுரம் அடிச்சுதான். உடனே உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாராம். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். 15 நிமிஷத்துல தொடர்ந்து போயிடுதான். அதனால
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
komoyam எனப்படும் பசுவின் சிறுநீரில் ஆபத்தான பாக்டீரியாக்கள் இருப்பதால் அது மனிதர்கள் உட்கொள்ள தகுதியற்றது என நாட்டின் முன்னணி கால்நடைகள் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கோமியத்துல சயின்டிபிக் வேலிடேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தான் இது. நாங்கள் உங்க எல்லாருக்கும் ஒரு 5 பேப்பர் ஒரு பேட்டன்ட் டாக்குமெண்ட் அனுப்புகிறேன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
சொன்ன அந்த anti fungal, anti bacterial and anti inflammatory properties இருக்குது கோமியத்தில் இருக்குன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அந்த இது பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் இருக்குது, நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க.
வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா.
மாட்டு கோமியத்தை பற்றி ஆயுர்வேத மருத்துவத்துல என்ன சொல்லி இருக்குது? அலோபதி மருத்துவரான tamilisai soundara Rajan என்ன சொல்றார்?
இந்த அலோபதி
உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது இவனுக்கு.
நாங்க பிரசவம் கூட ஒருங்கிணைந்த மருத்துவத்துல யோகா செய்துட்டு அதை முறை எங்க மேல அலோபதி மருத்துவத்துல வரும்போது அது சுகப்பிரசவமா மாத்துறதுக்குள்ள வழியை நாங்க செய்து கொண்டிருக்கோம். அதை தான் நாங்க.
பேண்ட் டைட்டா இருக்கு, கோட்டு லூசா இருக்கு, வேற யாராவது எடுத்து போட்டுக்கிட்டா மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலிங். ஆர் ஷூர் நான் டாக்டர் தானா?
அப்படி பக்கத்துல போய் பேசலாமே.
வந்து கோமியம் வந்து அமிர்த நீர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதத்துல, உயிர் நீர்னு அர்த்தம் அதுக்கு.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
அதனால இந்த கோமியத்துக்கும் அந்த சக்தி இருக்கிறது என்பது ஆயுர்வேதத்துல ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
அதனால இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நம்பிக்கை இருந்தா எடுத்துக்கோங்க, நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க. என் தட்டு என் உணவுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப என் மருத்துவம் என் உரிமைன்னு விட்டுட்டு போக வேண்டியது தானே.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஒரு
கற்று அறிந்த ஒரு சிறந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர் கூட இப்படி சொல்றாருன்னா அப்ப அதுல உண்மை இருக்குமா அப்படின்னு நீங்க ஏன் சிந்திக்க கூடாது என்பது எனது கருத்து.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
நம்ம தமிழ்நாட்டுல சாணம் மொழுகிற பழக்கம் இருக்குது. ஏன் சாணத்தை மொழுகிறோம்? ஏன் மொழுகிறோம்? அது கிருமி நாசினி. வெளியே இருந்து மற்றவங்க வரும்பொழுது அதுல கிருமிகள் தொற்று இருந்தாலும் அது தீர்த்துடும். அதே
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
மாதிரி கோமி பூசிட்டு தஞ்சாவூர்ல நான் பார்த்திருக்கேன், கோமியத்தை தெளிக்கிற பழக்கம் இருக்கு. கிரக பிரவேசம் அப்ப கோமியத்தை வீடு ஃபுல்லா தெளிச்சிட்டு வருவாங்க.
தெரியுது, நீ மூடு. செத்த.